நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, கிட்டத்தட்ட இந்த 2025 3 கிரக பெயர்ச்சிகள் நடைபெற போகுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இந்த 3 கிரக பெயர்ச்சிகளும் தற்போது நடைபெற்று விட்டது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், நம்மளுடைய குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும், அதேபோல் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவான் வந்துட்டார். ஸோ இந்த 3 கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக, இந்த பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் இனிமே நிகழப்போகிறது. கடந்த காலங்களில் சனி பகவானும் சரி, நம்மளுடைய ராகுகேது பகவானும் சரி, உங்களுக்கு என்னென்ன சில மன அழுத்தங்களை கொடுத்தாங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் இப்போ ரிலீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நம்ம வந்து சனி பயிற்சி வீடியோ போட்டிருக்கோம், அதே போல் குரு பயிற்சி வீடியோவும் போட்டிருக்கோம், ராகுகேது பயிற்சி வீடியோவும் தனித்தனியாக போட்டிருக்கோம். ஸோ இதில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இன்ன விஷயங்கள் நடக்க போது, இன்ன விஷயங்களை பாதுகாப்பாக இருங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை முதல் முதலில் பார்க்குறவங்க கட்டாயமாக நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலில் நிறைய ஜோதிட பதிவுகள் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நிறைய உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு மட்டும் இந்த விஷயங்கள் தெரிந்து கொள்ளாமல் உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் இதை தெரியப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றமடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் மற்றும் குரு பகவான், அதே போல் ராகு கேது பகவான்கள் இந்த 2025 ஜூன் மாதத்துக்கு மேல் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை என்னென்ன விஷயங்களை கொடுக்க போகிறாங்க, கடந்த காலங்களில் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களுக்கு என்னென்ன விஷயங்களில் அதிகமான டிப்ரெஷன் இருந்திருக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் போராடி இருப்பீங்க, அந்த போராட்டத்துக்கு விடைகள் இந்த கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுடைய அற்புதமான சிந்தனை ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அந்த சிந்தனையை நீங்கள் உங்களுக்காக பயன்படுத்தியிருந்தீங்கன்னா நீங்கள் உலகிலேயே மிகப்பெரிய சிறந்த அறிவாளிங்கிற பேர் வாங்கலாம். ஆனால் நீங்கள் அதை வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுக்காக அதிகமாக பயன்படுத்தாமல் உங்களுடைய இருக்க சக நண்பர்களுக்கோ சக உறவினர்களுக்கோ பயன்படுத்தியிருப்பீங்க. அப்போ உங்களுடைய அத்தனை விதமான ஈர்ப்பையும் அவங்க எடுத்துக்கிட்டு அது எம்டி பேட்ரி மாதிரி போட்டு போயிடுவாங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு கடந்த காலங்களில் நடந்த மிகப்பெரிய ஒரு போராட்டம் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அதனால் ஏற்பட்ட மன அழுத்தம் இங்கே பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப அதிகமான டிப்ரெஷன், சந்தோஷம் இங்கே அப்படிங்கிற மாதிரி. வண்டி வாங்கினேன், வண்டி ஓட மாட்டேங்குது. வீடு கட்ட முயற்சி எடுத்தேன், வீடு கட்ட முடியல. ஒரு ஃபங்க்ஷன் ஏதாவது வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம் பார்த்தேன், நடத்த முடியல. ஸோ இந்த தாட்டு தான் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். ஏன் இப்படி ஒரு பிரச்சனை வருது, எதுக்காண்டி இந்த பிரச்சனை வருது, ஸோ இது எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிற சிந்தனையிலேயே உங்களுக்குள்ள கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. எப்படி கேள்வி கேட்கணும்னு உங்கள்கிட்ட மட்டும் கொடுத்தோம்னா நீங்கள் லிஸ்ட்டு அப்படியே கொடுத்துருவீங்க. சட சட சடன்னு அவ்வளோ லிஸ்ட்டு உங்கள் கையில் இருக்கும். ஏன்னா எனக்கெல்லாம் அதெல்லாம் நடக்கலையே, அப்போ அந்த லிஸ்ட்டை நான் கொடுக்கத்தானே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வெளிப்படையாக பேசிடுவீங்க. ஸோ ரெண்டாவது மிதுன ராசிக்குன்னு சொல்லி இரட்டை குணம் உண்டு. எங்கே உங்களை அன்பாக பார்த்துக்கிறாங்களோ அவங்கள்ட்ட அளவு கடந்த அன்பை காட்டுவீங்க. உங்களை பகைக்கிறாங்க, உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா தான் நீங்கள் உங்களுடைய அந்த சமயோக புத்தியை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் பக்கத்தில் ஒரு ரூபாயே வர முடியாது. ஆனால் நீங்கள் அதை யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ரேர். இதுதான் உண்மை. நம்மளை கஷ்டப்படுத்தினவங்க கூட நம்ம ஏன் ஒரு அழுத்தத்தை கொடுத்துருவானே, இருக்கட்டும் போனால் போகட்டும் அப்படின்னு விட்டுருந்தீங்கன்னா உங்களை வச்சு செஞ்சவன் தப்பிச்சிட்டான். அப்படி உடலை நீங்கள் உட்காந்து பிளான் போட்டு அடிக்க நினச்சிட்டிங்கன்னா அவங்க எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி, மேலே ஏணியில் ஏறி உட்காந்துட்டு டாட்டா காட்டினாலும் சரி, ஃப்ளைட்டில் ஏறதுக்கு ரெடியானாலும் சரி, பிடிச்சி இழுத்து உட்கார வச்சு கும்மாங்குத்து குத்துற அளவுக்கு உங்களுக்கு அறிவு திறமை இருக்குது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ ஆனால் நீங்கள் அதை பயன்படுத்துறதுக்கான ஆப்ஷன் எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய மிதுனராசிக்காரங்க அதிகமாக பயன்படுத்துறது கிடையாது. உண்மை தான். ஓகேவா? சாவி கையில் இருந்தும் சாவி கையிலேருந்து கதவை திறக்காமல் இருட்டாக இருக்கேங்கிற மாதிரி நீங்கள் எண்ணக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கடந்த காலங்கள் நிறைய நடந்துருச்சு. ஸோ இதெல்லாம் இல்லாமல் திறந்தெடு திசை அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய இயற்கையான சுவாச காற்றை, உங்களுடைய மனசுக்குள் உள்ள அத்தனை விதமான மன அழுத்தங்களை தூக்கி எறிஞ்சிட்டு மன மகிழ்ச்சிக்குரிய விஷயங்களை இனிமேல் நீங்கள் செயல்படுத்த போகிறீங்க அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை. ஸோ எப்படி இதை செயல்படுத்த போகிறீங்க, என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கும்போது உங்களுடைய ராசிக்குள்ளே குரு பகவான் வரார். ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்த குரு பகவான், 4ஆம் இடத்துல இருந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு வந்துட்டார். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இப்போ ராகு அமர்ந்திருக்கிறார். 8ல், அதாவது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்தவர் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 9ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ 10ஆம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த 3 கிரகங்களுடைய கோச்சார அமைப்பு தான் இந்த பயிற்சிக்கான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்.
அப்போ சந்தோஷம் என்பது உறுதியாக நடைபெறும். திருமணம் நடக்கலைங்க, ரொம்ப முயற்சி எடுத்துட்டேன், போகாத மேட்ரிமணி கிடையாது, எல்லா மேட்ரிமணியும் பயஞ்சிட்டேன். கம்யூனிட்டி வைஸாக ஒரு மேட்ரிமணி வச்சுருக்காங்க, தனிப்பட்ட முறையில் ஒரு மேட்ரிமணி வச்சுருக்காங்க, எல்லா மேட்ரிமணியும் பயஞ்சிட்டேன். எனக்கேற்ற பொண்ணு கிடைக்கல, எனக்கேற்ற பையன் கிடைக்கல அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ அந்த நிலையை மாற்றி அமைக்க உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்ததிபதியை என்று கருதுகின்ற குரு பகவானே உங்களுடைய ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அவர் ராசிக்குள்ளே அமர்ந்ததுங்கிறது சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேகத்தை ஸ்லோ பண்ணலாம். ஆனால் பல விஷயங்களை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் உண்டு. ஏன்னா குரு அமர்ந்த இடத்தை விட பார்க்கும் இடம் சிறப்பு. அப்போ அவர் உங்களுடைய ராசியில் அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கறது வந்து ஃபஸ்ட்டு விஷயம், சுப நிகழ்ச்சியை நடத்துவதற்கான அற்புதமான சூழ்நிலை. திருமணம் உறுதியாக நடைபெறும். ஐயா திருமணம் நடைபெறும்னு சொல்லிட்டீங்க, நான் ரொம்ப நாள் லவ் பண்ணியிருக்கேன், நான் வந்து மிதுன ராசி, நான் ரொம்ப நாளாக லவ் பண்ணியிருக்கேன், எனக்கு திருமணம் நடைபெறுமா, லவ் மேரேஜ் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கலாம். கண்டிப்பாக அது நடப்பதற்கான வாய்ப்புகள் கோச்சார கிரகங்கள் வாய்ப்பளிக்கிறது. ஓகேவா? அதாவது லவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மிதுன ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் புதிய லவ் உருவாகிறதுக்கான வாய்ப்பு. அதே போல் ஏற்கனவே லவ்வில் இருந்தேன், லவ் கட் ஆயிடுச்சு, அந்த பொண்ணை நான் ரொம்ப நேசிக்கிறேன், உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறேங்க அப்படிங்கிற விஷயங்கள் உள்ள உங்களுக்கு உறுதியாக அந்த காதல் இணைவதற்கான வாய்ப்பு உண்டு. உண்மையாக லவ் பண்ணியிருந்தால் மட்டுமே. இதுதான் விஷயம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உண்மையான லவ்வை சீட்டு குலுக்கி போட்டு பார்க்குற அளவு தான் இருக்குது. 100 பேர் லவ்வர்ஸ் இருக்காங்கன்னா அதில் உண்மையாக நேர்மையாக தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய வாழ்க்கையும் ரொம்ப பர்ஃபெக்டாக கொண்டு போகணுங்கிறத யோசித்து நல்ல ஒரு நபரை தேர்ந்தெடுத்து லவ் பண்ணுற பெண்களும் சரி ஆண்களும் சரி குறைஞ்சது 10%. மீதி 90% தன்னுடைய தேவைகளை, தன்னுடைய பொருளாதார தேவையோ இல்லை எக்ஸட்ரா ஏதோ ஒரு தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஏற்படுற காதல் தான் 90%. இது நடைமுறையில் உள்ள விஷயம். ஸோ அதை பற்றி நம்ம ஒரு சாப்டர் எடுக்க ஆரம்பிச்சோம்னா நம்ம வேறு கான்செப்டுக்குள்ளே போக வேண்டியிருக்கும். ஓகேவா? ஸோ அதை சார்ந்த விஷயங்களை இல்லாமல் உண்மையாக லவ் பண்ண நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க யாரெல்லாம் வருத்தப்படுறீங்களோ அவங்களுடைய பலபடியும் இணைவதற்கான வாய்ப்பு கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணப்பிரச்சனையிலேருந்து வெளியே வருவீங்க, மனக்குழப்பத்திலிருந்து வெளியே வருவீங்க. போராடுற போராட்டம், மன வருத்தம், கவலை எல்லாமே விலக போகுது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறார். ராகுவை குரு பார்க்கார். அப்போ உங்கள் அப்பா வழி சொத்து கிடைக்கும். எங்கள் தாத்தா சொத்து வரவே மாட்டேங்கி, எங்கள் அப்பாட்ட அந்த சொத்து கையில் வந்தால் எங்களுக்கு கிடைச்ச மாதிரி, எங்கள் தாத்தா சொத்துல ஒரு வில்லங்கம் இருக்குது அப்படின்னா ராகு தான் அப்பாவை பெற்ற அப்பா. ஓகேவா? ஸோ அப்போ ராகு வந்து 9ல் அமர்ந்திருக்கார், அவரை குரு பார்க்காரு. அப்போ என்ன ஆகும்? தாத்தா சொத்து பேரனுக்கு அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட் உறுதியாக ரெடியாவதற்கான வாய்ப்பு உண்டு. டாக்குமெண்ட் ஏன் உண்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, குரு அமர்ந்த வீடு புதனுடைய வீடு. டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதனுடைய ஆதிக்கம் இல்லாமல் டாக்குமெண்ட் நடக்காது. ஸோ அப்போ அப்பாவளி சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் வில்லங்கம் இருக்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு கிடைப்பதற்கான பாக்கியம் உண்டாகிறது. மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை உண்டு. சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கனால புதிய தொழில் துவங்குவதற்கான வாய்ப்பு உண்டு, புதிய முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வேலை ஆட்களே இல்லை என்று வருத்தப்பட்டு வந்த உங்களுக்கு வேலை ஆட்கள் கிடைப்பதற்கான அற்புதமான சூழ்நிலையிலே கிரகங்கள் கொடுக்கின்றன. நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க இப்போ கேது பகவான் 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கனால என்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும்னா, உங்களை விட வயது குறைந்த நபர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்ககிட்ட பேசும்போது செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய மிதுனராசி என்பர்கள் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி சமூக வலைதளங்களை தங்களுடைய பதிவுகளை பகிரும்பொழுது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக பதிவிடுங்க. ஸோ எதையா நீங்கள் ஒன்று பதிவு போடுவீங்க, அதை இன்னொரு பெரிய அறிவாளிங்கிற கருதுகின்ற சில நபர்கள் என்ன பண்ணுவாங்க, எடுத்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுற அளவுக்கு செய்கிற விஷயங்களை செய்வாங்க. ஸோ அவங்கள பற்றி கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃபோட்டோலாம் போடுறீங்கன்னா நம்மளுடைய மிதுனராசி பெண்கள் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக யோசிச்சு செய்யுங்க, அவசரப்பட வேண்டாம். ஏன்னா அதை வச்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய தவறான செயல்கள்லாம் வீடியோ ஃபோட்டோ வச்சு நிறைய மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதனால் உங்களுடைய லைஃப்பும் பாதிக்கப்படுது, உங்களுடைய ஃபேமிலியோட ஒரு நல்ல ஒரு கௌரவம் பாதிக்கப்படுது. கவனமாக இருந்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு அத்தனை விதமான மாற்றங்களையும் எது கிடைக்கலன்னு நினச்சிக்கணும், அனைத்து விதமான விஷயங்களும் கிடைப்பதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் வாய்ப்பளிக்குது. பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் முன்னேற்றமே மகிழ்ச்சியே. தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்துருக்கீங்க. ஏன்னா இது உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் டோட்டலாகவே மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிடலாமா, மிகப்பெரிய ஒரு ஜாமவான் ஆயிடலாமா, இல்லை வாழ்க்கையில் டோட்டலாகவே அவுட் ஆயிடுவோமா, ஒரு நல்ல நிலைமையில இருந்த நம்ம டோட்டலாகவே அவுட் ஆயிருமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தேவையே இல்லை. உண்மையான விஷயம் என்னென்னா, இந்த கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வெறும் 20% தான் ஒரு life change of the difference அப்படிங்கிற, அதாவது சிறிது உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஸோ இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள், தசாபுத்தி, உங்களுடைய லக்னம், லக்னத்தின் அடிப்படையில் உங்களுடைய தசாபுத்தி, தசாபுத்தி கிரகங்களுடைய பாவக அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கை எப்போ மாறும், எப்பொழுது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையும், நீங்கள் எந்தெந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் பண்ணால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும், இல்லை வழிபாடு பண்ணியும் மாற்றம் ஏற்படுத்த முடியல என்ன பரிகாரங்கள் நம்ம வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான விவரங்கள் தான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் 70% நிர்ணயம் பண்ணுங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ நீங்கள் இதுக்கு வந்து பயப்படாமல் நிதானமாக உங்களுடைய வாழ்க்கையை கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் என்னென்ன விஷயங்கள் கவனம்னு சொல்கிறோமோ அதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். சரி, இப்போ 20% இந்த யூடியூப் சேனல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம், அதிகப்படியான கேள்விகள் இருக்கலாம். ஸோ அந்த கேள்விகளுக்கான விடை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் செய்ய வேண்டாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கால் பண்ணுறது மேக்ஸிமம் எடுக்கலைன்னா நீங்கள் முடிஞ்ச அளவு ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்புங்க. ஜாதகம் பார்க்கணும், உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டீங்கன்னா உங்களுக்கான ஜாதகம் பார்க்குறதுக்கான நேரம் அப்பாயின்மெண்ட் ஒதுக்கப்படும். ஸோ அந்த நேரத்தில் உங்கள் சுய ஜாதக ரீதியான அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு வெளிப்படைத்தன்மையாக உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லப்படுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இதை தவிர்த்து உங்களுடைய ஜாதகம் நீங்கள் கொடுத்தோன்னே உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கும், என்ன நடக்க போகுதுங்கிறத மிக துல்லியமாக கணிக்கிட என்னால் முடியுங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன். அதே போல் நம்மளுடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் ஜோதிட வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ சிறந்த ஆசிரியர்கள், அதாவது நானும் கிளாஸ் இருக்கிறேன், அதே போல் நம்ம சார்ந்த இன்னும் சிறந்த ஆசிரியர்கள் மூலமாக ஜோதிட வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கு. யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ நீங்கள் உங்களுடைய இடத்திலிருந்து உங்களுடைய வீட்டிலிருந்தே அடிப்படை ஜோதிடம் மற்றும் உயர்நிலை அடுத்து முதுநிலை சம்மந்தப்பட்ட ஜோதிட வகுப்புகள் நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ் மூலமாக எடுக்கிறோம். ஸோ உங்கள் வீட்டிலேருந்தே கற்றுக்கலாம். ஓகேவா? ஸோ அதன் சம்மந்தப்பட்ட விவரங்கள் தெரிஞ்சுக்கிறாலும் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டீங்கன்னா, ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கேன்னு சொல்லி போட்டிங்கன்னா அதற்கான உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பப்படும். ஸோ அடுத்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஓகேவா? இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக என்னை பார்த்ததுக்கு எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.